Kurukshetra அப்படின்றது வந்து இந்த மகாபாரத யுத்தம் நடைபெற்ற இடமாக கருதப்படுவது.
அதனாலதான் இந்த இடத்த தேர்வு செய்து வழக்கமா சந்தோஷ் வர வேண்டியது, சந்தோஷ் எல்லாம் இங்க கூட்டு வரல, நாங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கோன்றதுனால.
ஆமா ஆமா, கடும் தொண்டை வலியோடு கடும் காய்ச்சலுக்கு மத்தியிலும் கூட இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசுன வரைக்கும் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. ஏதோ வட இந்தியா முழுக்க ராமர் கோயிலை பார்த்தோன்னே ஐயோ அம்மா நம்பிட்டு ஓட்டை அள்ளி கொண்டு போய் bjp க்கு போடுற மாதிரிலாம் இல்லை எவனும்.
ஆனா இப்ப இதுல ஹைலைட் என்னன்னா, நாங்களுமே பேட்டி எடுத்திருக்கிற மக்கள் கருத்துலையுமே ஆஹ் ஏற்கனவே bjp க்கு ஓட்டு போட்டுட்டு இந்த தடவை ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க.
ஆஹ் அது இளைஞர் ஒருத்தர் சொல்றாரா, நான் நீங்க இங்க எடுத்துட்டு இருக்கிறப்ப எதிர்த்தாப்புல ஒரு பப்ஸ் கடைக்காரர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
இல்ல கருத்து தெரிஞ்சுக்கலாம் தான் பப்ஸ் சாப்பிடலான்னு போயிட்டு கருத்து தெரி
கேமரா மட்டும் வைக்காத, மித்தபடி விஷயத்தை கேட்டுக்கன்னாரு.
அவர் என்ன சொல்றாரு, எங்க வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒருக்க ஆட்சி மாறுதாமே, நம்மளும் வளர்ந்த நாடாகணும்னா பத்து வருஷத்துக்கு ஒருக்க ஆட்சியை மாத்தினாதானங்க நல்லா இருக்கும் அப்படின்றாரு அவர்.
ஆஹ்
என் கடையிலே எவ்வளவோ பேர் வர்றாங்க, இந்த காலேஜ்ல படிக்கிறவங்க எல்லாம் வர்றாங்க போறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நான் இன்னும் கேட்டுட்டு தானே இருக்கேன். வேலை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க. நல்ல பணக்கார வீட்டு பிள்ளைகளா இருந்தாங்கன்னா வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு போறாங்க, திருப்பி வரமாட்டாங்க. ஊரை விட்டு காலி பண்ணி ஓடுறதுலதான் எல்லாம் குறியா இருக்கானே தவிர இந்த ஊருக்குள்ள எவனும் வாழ மாட்டான். ஏன் அப்படின்னா வாழ்றதுக்கான சூழ்நிலையே இந்த modi அரசு கொடுக்கல அப்படின்றாரு.
இன்னொன்னு ஆஹ் இதுல ஹைலைட் என்னன்னா, இது எந்த ஊர் சொல்லுதுங்கிறது தான்.
குருட்சேத்ரா சொல்லுது இத.
குருஷேத்ரா, குருஷேத்ராவை பத்தி நம்மளுக்கெல்லாம் கட்டமைக்கிறது எப்படின்னா, குருஷேத்ரா வந்து பகவத்கீதையில இருக்கக்கூடிய போரு.
என்னமோ உள்ள நுழைஞ்ச உடனே எல்லா பேரும் ராம் ராம் ஹரே ராம்னு சுத்திட்டு இருக்காங்க.
இல்ல இப்போ ஸ்டோரியாவே ஒரு ஊர் பேரை சொன்ன உடனே இந்த ஊரை பத்தி நம்மளுக்கு சொல்லக்கூடிய மதிப்பீடு அப்படிங்கிறது இருந்தது. ஆனா உண்மையிலேயே ஆம் ஆத்மி, congress மாதிரியான கட்சிகளுடைய ஆஹ் ஒரு ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம், டிபேட்டபிள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெண்டு பார்ட்டியும் இங்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறாங்க. bjp க்கு எந்த அளவுக்கு கருத்துக்கள் வருகிறதோ அதற்கு சரிநிகர் சமமாக ஆம் ஆத்மிக்கும் congress உக்கும் பெரிய வரவேற்பு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது
இல்ல, இளைஞர்கள் மத்தியில பெரிய அளவுக்கு ஆம் ஆத்மியிட பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது. அப்புறம் ஆமா ஆமா உண்மைதான், ஆம் ஆத்மிலாம் ஒரு கட்சியான்ற மாதிரி நம்ம நம்மளால டீல் பண்றோம்.
it's shocking for me. ஏன்னா வெளியில இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வேற ஒண்ணும் இல்ல. ஆஹ் அப்படி
ஹரியானால அவங்க ஆட்சியில கிடையாது. ஹரியானால அவங்க இன்னும் ஸ்டேட் பார்ட்டியா கூட எஸ்டாப்ளிஷ் ஆகல. ஆனா ஹரியானால பெரிய அளவுக்கு இளைஞர் செல்வாக்கு. அதே போல congress அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உழைக்கும் மக்களிடையே வந்து congress வந்து ஒரு பெரிய செல்வாக்கை பெற்று வைத்திருக்கிறது.
நம்ம எடுத்த ஒரு நாலு ரிக்ஷாக்காரங்க இருக்கிறாங்க. அவங்க நாலு பேருமே congress உக்கு ஆதரவாக தான் பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோல வந்து அவங்க லாங்குவேஜ்ல பேசியிருப்பாங்க.
ஆமா,
நான் நம்ம சதீஷ் தோழர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட தமிழ்ல டப்பிங் கேட்டிருக்கிறேன்.
சதீஷ் தான் எடுத்திருக்கிறார்.
அவர் ஒருவேளை தந்தாருன்னா அதை விரைவில் நாம வந்து ஹிந்திலேயே தமிழ்லயே போட்டுருவோம்.
ஆகவே நாம் நினைப்பது போல வட இந்தியா அப்படின்றது வாரி வாரி bjp க்கு அள்ளி போட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊர் அல்ல.
இங்கு வந்து அதாவது இந்த ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. பழமொழிக்குள்ள போய் ஆராய தேவையில்ல, அதோட கருத்தை மட்டும் எடுத்துக்கங்களேன். அதாவது எதிர்கட்சிகள் ரெண்டா மூணா செதறி இருக்கிறது தான் bjpக்கான வலிமை அப்படின்னு தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருந்த கருத்து உண்மை என்பதை உணர்ந்து கொள்ளும் களமாக இந்த ஊர் இருக்கிறது.
போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜ் bjp candidate வாங்கி ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆஹ் இந்த ஊர்ல ஆஹ்
ஆமா, இப்ப இந்த அது வந்து பெரிய நம்பர். அப்படி பார்த்தா
அவர் தான் போயிருக்காரு நேத்து பக்கத்து கிராமத்துக்கு. அந்த இவர் படிச்சு காட்டுறாரு, உங்களுக்கு ஹிந்தி தெரியாதா அப்படின்னு அந்த நியூஸ் பேப்பர் அப்படி உதறி படிச்சு காட்டுறாரு. ஊருக்குள் வராதே, ஓட ஓட விரட்டிய பொதுமக்கள், தெரித்து ஓடிய bjp சிட்டிங் எம்பி அப்படின்னு நியூஸ்.
அந்த மாதிரி அந்த நிலைமைக்கு இப்ப மாறி இருக்கு.
இது உண்மை, டைனிக் பாஸ்கர்ல வந்து நியூஸ் இது.
அதை நம்ம எடுத்து இப்ப உங்களுக்கும் காட்டுவோம். பெரும்பான்மையான இளைஞர்கள் சொன்னது வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்யறாங்க மக்கள் கருத்து மூலமா. இப்ப இது வந்து குருஷேத்ராவோட நிலவரம்.
ஆமா
இதுக்கு பிறகு நம்ம வந்து பானிபட் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போய் நம்ம பண்றோம்.
ஆமா
பெண்கள் வீடியோல எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணோம். பட் யாருமே பேச வரல. பெண்கள் வாய்ஸ் வரவே மாட்டேங்குது. அதுதான் பெரிய பிரச்சனையே.
ஆமா.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு
இல்ல இல்ல, இதை வந்து பிரச்சனை வேற பண்றாங்க கமெண்ட்ல, நீ பெண்கள் எடுக்க மாட்டேன்னு. ஏங்க மைக்க கொண்டு போகும்போதே தெரிச்சு ஓடுனா நாங்க எப்படி எடுக்காம இது பண்ண முடியும்?
அதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்க வேண்டியது இருக்கு.
ஆமா.
நம்மளே கன்சிடர் பண்ணணும். இந்த பகுதிகளில் இன்னும் கூடுதலா முயற்சி எடுக்கிறோம்.
यहाँ का लोगों का जो दिमाग में अभी क्या है, मन में क्या है, अभी कौन चाहते हैं इधर?
இங்கே இருக்கிற மக்களிடம் மனசில் என்ன நினைக்கிறாங்க, யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க?
பாஜக ஆட்சி தான் இங்க நடக்குது.
bjp सरकार,
யாரு வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும், ஆனா பாஜக மட்டும் ஆட்சிக்கு வரவே கூடாது.
कोई सी सरकार आज bjp नहीं आनी चाहिए। bjp सरकार में बेरोजगारी सबसे ज्यादा बढ़ी, गरीब आदमी आता है अनाज
அவங்க ஆட்சியில தாங்க வேலை இல்லாம போச்சு. அதுக்கு விலைவாசி வேற ஏறி கிடக்கு. கொஞ்சோண்டு தானியத்தை கொடுத்துட்டு ஏழைங்களுக்கு அதெல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சுக்கிட்டாங்க. அவ்வளவுதான் அவங்க செஞ்சது.
साल से यानी
இதுக்கு முன்னாடியை விட bjp ஆட்சியில நிலைமை ரொம்ப மோசமாக்கிட்டு இருக்கு.
இங்கே மதச்சண்டைகள் நடக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
और ये जो धर्म के बीच में मामला गड़बड़ हो रहा है।
हाँ, सबसे ज्यादा तो हिंदू मुस्लिम bjp करती है, सबसे ज्यादा सारे इलेक्शन हिंदू मुस्लिम bjp से तो दूर ही रहना
இருக்கிறதுலயே அதிகமா இந்து முஸ்லீம் பிரச்சனையை பாஜக தான் கிளப்பி விடுது. தேர்தலில் இதை கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறாங்க.
ये कुरुक्षेत्र है, तो यहाँ क्या बहुत बड़ा वार हुआ है, लड़ाई हुआ है, तो ये हिंदू का हिंदू का इलाका है, यहाँ वहाँ पे वोट डालेगा बोल के bjp वाला प्रचार कर रहा है, उसको देख रहे
இது குருஷேத்ரா, மகாபாரத போர் நடந்த இடம். இங்கே இந்துக்கள் நிறைய பேர் வாழ்கிறாங்க. இந்துக்கள் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதனால் பாஜக தான் ஜெயிக்கும் இப்படிலாம் சொல்கிறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
कोई bjp पर कोई सिर्फ सारा ई वी एम का खेल है।
பாஜகவுக்கு ஒரு பய ஓட்டு போட மாட்டான். அதெல்லாம் இவிஎம் வச்சு இவங்க விளையாட்டு காட்டுறாங்க.
मशीन सारा सिस्टम खराब कर रखा है।
இன்னைக்கு இவிஎம் எடுத்துட்டு bjpயை தேர்தலில் நிற்க சொல்லுங்க, எங்கே இருக்குன்னே தெரியாது.
आज ई वी एम हटा दो, bjp कहीं भी दिखाई नहीं देगी पूरी।
இவிஎம்மும் மொத்த சிஸ்டத்தையும் மோசமாக்கிக்கிட்டு இருக்கு.
ई वी एम मतलब ई वी एम ने सारा वोट कहीं गेरा, वोट कहीं जा रही है।
நாம ஒருத்தருக்கு ஓட்டு போட்டால் அது வேற ஒருத்தருக்கு விழுகுது.
हैं। ये हिंदू है तो हिंदू bjp का वोट डालेगा, bjp को मानता वो हिंदू है।
இந்துனா bjpக்கு தான் ஓட்டு போடணும், bjpக்கு ஓட்டு போட்டால் தான் இந்துவா?
नहीं नहीं, वो हिंदू कौन है? हिंदू कौन है हिंदू?
இந்து இந்துன்னா யார் இந்து? இந்துக்கு டெஃபினேஷன் என்ன இவங்க சொல்ல வர்றாங்க?
bjp को
எல்லா இந்துக்களுக்கும் எல்லா இந்துக்களும் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறாங்கல்ல.
इसको भी वोट।
congress, பிஎஸ்பின்னு நிறைய கட்சி இருக்கு. அந்த கட்சிக்கெல்லாம் யார் ஓட்டு போடுறா? இந்துக்கள் தானே ஓட்டு போடுறாங்க. இவங்க நினைக்கிறாங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டாதான் நாமெல்லாம் இந்து அப்படின்னு சொல்லணும்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு இந்து தான், பாஜகவுக்கு ஓட்டு போடவே மாட்டேன். விலைவாசி, வேலையின்மை, இது எல்லாம் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு போனதுக்கு காரணம் பாஜக ஆட்சி தான்.
இவங்களால தான் இது நடந்திருக்கு.
टाइम था ना,
இதுக்கு முன்னாடி congress ஆட்சியிலலாம் இவ்வளவு கிடையாது.
इतनी नहीं थी जितनी सिलेंडर ग्यारह सौ के पार जा चुका है।
ஆனால் இப்போ பாஜக ஆட்சி ரொம்ப மோசமாகிக்கிட்டே இருக்குது. நான் ராகுல் காந்தியோட சப்போர்ட்டர்லாம் கிடையாது.
मैं मैं तो ना राहुल के पक्ष में हूँ ना मैं रोजगार मिलना।
எனக்கு என்னோட இளைஞர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
नौकरियों से रिलेटेड है। ज़्यादातर इतना है bjp सरकार में प्राइवेट कर दिया गया है।
பாஜக ஆட்சியில் தனியார் மயமாகிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சு.
अब सरकारी नौकरियां बहुत कम हो गई है युवा के लिए। टेंथ मतलब प्लस टू क्लियर करने के बाद सीट एग्ज़ाम के लिए पहले अप्लाई करना पड़ता है, जो सीटी देना पड़ता है।
அதனால் அரசு வேலை கூட எங்களை மாதிரியான இளைஞர்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது குறைஞ்சிருச்சு. பன்னெண்டாவது முடித்ததும் சீட் எக்ஸாம் வச்சு தான் எங்கள் எல்லாரையுமே அடுத்து காலேஜுக்குன்னு செலக்ட் பண்ணுறாங்க.
जैसे नीट एग्ज़ाम हो गया, कोई भी अदर रेलवे हो गई, हरियाणा से रिलेटेड हो गई, स्टेट की हैं जो नौकरियां।
நீட்டு மாதிரி அது.
तो हमारे युवा के लिए ये बहुत बड़ी समस्या है कि जो सीट एग्ज़ाम है शायद उनके लिए ये कैंसिल होना चाहिए और इससे कोई बेटर ऑप्शन होना चाहिए उनके लिए।
அதனால் பசங்களோட படிப்பு வந்து கொஞ்சம் தடைப்படுது. எங்கள் பசங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இந்த வாட்டி மாற்றம் வேணும்.
इससे बहुत ज़्यादा असर पड़ता है।
அதுக்கு இளைஞர்கள் மனசு வைக்கணும்ல.
इस बार चेंज होना चाहिए अगर युवा सपोर्ट करेंगे तो।
ஒரு பக்கம் விலைவாசி கூடியிருக்கு, கேஸ் விலையெல்லாம் ஏறிடுச்சு, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் விலையெல்லாம் கூடிருச்சு, எல்லாமே கூடிருச்சு.
हमारे शहर में कुछ भी हो, bjp है, bjp ने बहुत से काम किया है। महंगाई बहुत ज़्यादा है, जैसे आपको पता ही होगा आजकल कोई भी सिलेंडर हो गई, कुछ भी जो हमारे घर का सामान हो गया, रिफाइंड ऑयल हो गया, सब कुछ महंगा है।
ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா பாஜக செய்கிற சில நல்ல வேலைகளையும் மக்கள் சப்போர்ட் பண்ணணும்ல.
बट एक तरफ से देखा जाए तो सरकार कुछ काम जनता और युवा के लिए बहुत अच्छे कर भी रही है और युवा को मजबूरन congress उसको bjp को सपोर्ट करना पड़ेगा।
காங்கிரஸுக்கும் சப்போர்ட் செய்ய மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு தேதியில வேலை வாய்ப்பு இல்லை, அதனால காங்கிரஸுக்கு கூடுதலாக சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
congress को भी सपोर्ट करने वाले बहुत से लोग हैं, मतलब कि अगर देखा जाए तो वो महंगाई को लेकर अपना ज़्यादा है, तो मतलब कि congress को सपोर्ट भी करेंगे और कुछ जो है bjp को थोड़ा अलग रखते हैं कि हम अब की बार इनको वोट नहीं देंगे।
அதை சொல்லி தான் பாஜகவுக்கு ஓட்டு போடாமையும் மக்கள் இருக்கிறதுக்கு முடிவெடுக்கலாம். ஆனால் எதிர்காலத்தை மனசில் வச்சு முடிவெடுத்தோம்னா பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
बट ऐसा रहेगा कि मजबूरन लोगों को कुछ भी हो bjp के लिए देना ही पड़ेगा, ये मेरा ओपिनियन है।
இந்த இதெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து உழைச்சோம்னா அதனுடைய பலன் கிடைச்சிரும். இந்த பகுதியில் பாஜக congress எல்லாத்துக்கும் ஓட்டு போடுவாங்க.
अगर हमारे देश और हमारा अच्छे फ्यूचर की हम कामना करते हैं, मेहनत करोगे तो कुछ मिलेगा, बिना मेहनत के पढ़ाई bjp के लिए।
ஆனால் ஒரு ஸ்லைட் எட்ஜு, ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது பாஜகவுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன்.
Okay, thank you.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எதையும் சொல்ல முடியாது. இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஓட்டு போட போகிற அன்னைக்கு தான் அப்போ தான் எதுவாக இருந்தாலும். இப்போ எதையும் சொல்ல மாட்டோம்.
bjp தன்னோட பிரச்சாரத்தில் இது குருஷேத்ரா, இங்கே இந்துக்களோட இடம், இது இந்த இடத்துல இந்துக்கள் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
congress கட்சியோட வேட்பாளர் தான் இந்த வாட்டி தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மாற்றி தான் பார்ப்போமே இந்த வாட்டி கவர்மெண்ட்டை. ஒரு மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
எதனால் மாற்றம் வேணும்னு சொல்கிறீங்க?
ஏன்னா மோட்டிவேஷன் இங்கே கிடைக்கிறதே இல்லை. இங்கே ஹரியானால மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் எந்த பலனுமே கிடைக்கல. வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு.
அகிலே பார் சார்சோ பார்னு சொல்கிறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நியூஸ் சேனல்ல bjp சார்சோ பார் சார்சோ பார்னு சொல்றாங்க. அது பிராடுத்தனம். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மக்களும் தானே பார்க்குறாங்க. இது வரைக்கும் எலெக்ஷன் நடந்ததுல மேல இருந்து கீழே வர பிராடுத்தனம் தான் இருந்திருக்கு. இந்த வாட்டி எலெக்ஷன் போட்டி ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்களும் நேர்மையாக இந்த தேர்தல் முடிவுகள் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் என்னோட விருப்பமும் கூட.
யார் ஜெயிக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க?
இந்த வாட்டி ஹரியானால அரவிந்த் கெஜ்ரிவால் வரணும்னு தான் விரும்புகிறோம். அவர் நல்ல காரியங்கள் நிறைய பண்றாருங்க. வர்ற காலத்துலயும் நல்லா செய்வாரு அப்படின்றது எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை.
இதுக்கு முன்னாடி நீங்கள் bjp க்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா?
पर पर मैंने डाला है, पर उनका जब जन यानी कि अब देख रहे हैं ना, वो उनका कार्यकर्ता हमारे यहाँ एम एल ए साहब हैं संदीप कुमार, जो कुरुक्षेत्र यूनिवर्सिटी के छात्र भी थे, उन्होंने ऐसा कुछ अच्छा काम नहीं किया जिससे यानी कि गांव से विलेजेस के लोग हैं सिटीज को बीजेपी पार्टी से दूर होना चाहते हैं।
பாஜகவுக்கு நானே ஓட்டு போட்டிருக்கேன். ஆனா வேலையை பார்த்தீங்கன்னா அவங்க ஒண்ணுமே செய்யலைங்க. இங்க எம்எல்ஏ யாரு? சந்தீப் குமார். இந்த குருஷேத்ரா யூனிவர்சிட்டி பகுதியோடவர் தான் அவரு. சொல்லிக்கிற அளவுக்கு அவர் ஏதாவது இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கிறாரா? கிராமத்து மக்கள்லாம் பாஜகவை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி நிக்கிறாங்க, தள்ளி நிக்கணும்னு விரும்புறாங்க.
कुछ ऐसा अच्छा काम ही नहीं किया उन्होंने।
மதவாதம் இங்கே ஜெயிக்காதா?
மதத்தை வச்சு தேர்தலில் பேசுறது அப்படிங்கிறது பிராடுத்தனம்.
बिल्कुल नहीं, धर्म के खेल पर ये तो फ्रॉडबाजी है, ये पागल है लोग भी धर्म के नाम पर एक दूसरे को बोल रहे हैं भी जनता इसको वोट डालो, ये इस जात से इस जात से, इसमें कंपेयर नहीं करता कास्ट वगैरह से, ठीक है।
மக்களும் மதத்தை வச்சு பைத்தியக்காரத்தனமா இல்லாம ஜாதி மதம் பார்க்காம ஓட்டு போடணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
हाँ, वो अपने हिसाब से वोट कर लेंगे। के बारे में बात करें फिर congress सरकार आ सकती है, यही बात पहले यही सुनने में आया था congress के बारे
இப்ப congress கவர்மெண்ட்டை பத்தி பேசுவோமே. இந்த வாட்டி congress ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கு, இதைத்தான் நானும் கேள்விப்படுறேன்.
இது இந்துக்களோட இலாக்கா, இங்கே வந்து congress க்கு ஓட்டு விழாது, பாஜகவுக்கு தான் ஓட்டு விழுன்னு சொல்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
में। देखो इलेक्शन होगा पच्चीस तारीख को, सबका पता लग जाएगा, जनता सब देखती है, सब जानते हैं लोग।
எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், பார்ப்போம். மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்கங்க, மக்களுக்கு எல்லாமே தெரியும்.
पच्चीस तारीख को इलेक्शन होगा ना, उसके बाद यही है जो सरकारी नौकरी नहीं है, सब काम कच्चे हो गए हैं, चाहते हैं बदलाव भी होना चाहिए, बदलाव होना चाहिए ना।
ஆமா, கவர்மெண்ட் வேலையே கிடைக்கிறது இல்ல, கான்ட்ராக்ட் அடிப்படையில வேலைன்னு நிரந்தரமான வேலையே இல்லாம போச்சு. ஒரு மாறுதல் இருக்கணும், அது அது வேணும் இல்ல ஜி.
ठीक है जी, राहुल भी ठीक है।
ராகுல் உங்களுக்கு பிடிக்குமா? அவருடைய பேச்சுக்கள்லாம் உங்களுக்கு இப்போ பார்க்கல எப்படி தோணுது?
राहुल का देखा जाता है, अच्छी बात
ராகுல் நல்லா தான் பேசுறாரு, நல்லவர், நல்ல மனுஷன்.
இதுக்கு முன்னாடி bjp க்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஆஹா, இதுக்கு முன்னாடி நான் bjp க்கு ஓட்டு போட்டதே கிடையாது, எப்பவுமே congress தான்.
नहीं, congress का दिया नहीं, congress का दिया शुरू से congress में है।
औरत का मंगलसूत्र निकाल के मुसलमान को दे देंगे बोल रहा है, मंगलसूत्र निकाल के मुसलमान को दे देंगे बोल रहा है modi जी।
பெண்களோட தாலியை கலட்டி முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும் congress அப்படின்னு பிரதமர் modi பிரச்சாரம் பண்ணுறாரு, எப்படி பார்க்குறீங்க?
औरत जिसकी उसी की रहेगी, उसका मंगलसूत्र मुसलमान दे देंगे, जिसके साथ चलेगी उसके आदमी के साथ रहेगी वो, ऐसा नहीं होगा।
அது எப்படி பெண்கள் தாலி அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க முடியும்? அது முதல்ல ஏன் கொடுக்கணும்?
जिसकी औरत है उसके साथ रहेगी, जिसको
அவங்க அவங்க விருப்பம், யாருக்கு விருப்பமோ அவங்களுக்கு அவங்க வச்சுக்கிற போறாங்க, அவங்களுக்கு அவங்க ஓட்டும் போட்டுக்கிற போறாங்க.
मर्जी कहीं भी बोल दे कोई, कैसी बात है। <laughs> modi बोल रहा जी, वो वोट के लिए इलेक्शन में बोलने पड़ता सबको।
ஓட்டுக்காக அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, பேசுறதுதான், அதுதான் அவங்களுடைய நோக்கமும் கூட.
congress शुरू से गरीब की सरकार रही है और अच्छे काम किए congress ने, congress ही आनी चाहिए।
congress வந்து முதல்ல இருந்தே ஏழைகளுக்கான கட்சியா இருந்துட்டு இருக்கு.
आपने इससे पहले आपका क्या इस बार चेंज होगा कि यही होगा, यही चलना है?
இந்த வாட்டி உங்களுக்கு எப்படி சேஞ்சு வேணுமா இல்லை வேண்டாமா?
पब्लिक क्या बोल रहे हैं?
பப்ளிக்லாம் என்ன சொல்கிறாங்க?
பப்ளிக் கையில தான் ஆட்டமே இருக்கு.
पब्लिक के ऊपर खेल है सारा तो बस कोई कुछ बोल रहा, कोई कुछ बोल रहा।
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க, பேசுறாங்க. ஆனா என்கிட்ட கேட்டீங்கன்னா உண்மையை சொல்லணும்னா ஏழைகளுக்காக congress தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லுவேன்.
हमारे तो गरीबा की congress है, सच्ची बात पूछे। हाँ, उसी पे चलेंगे हम तो।
ஏன் congress வரணும்னு நினைக்கிறீங்க?
क्यों आना चाहिए congress, क्यों क्यों bjp हटना चाहिए?
ஏன் bjp போகணும்னு நினைக்கிறீங்க?
हमारी पीछे पुरानी थी congress या तो उसको सुख देखे हमने, ये बात है।
பழைய கட்சி congress, அதோட அருமையை நாங்கெல்லாம் அனுபவிச்சிருக்கிறோம். ஆமா.
இங்கே குருஷேத்திராவில் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
क्या लग रहा है कुरुक्षेत्र में कौन आएगा?
bjp.
bjp.
हाँ जी,
ஆல் ஓவர் இந்தியாவில் யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
modi modi जी हैं वो तो।
modi आएगा।